பசங்க ஸ்நாக்ஸ் கேட்டுகிட்டே இருக்காங்களா? ஒரு டைம் சோள மாவு குழி பணியாரம் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு கப் சோளத்தை நைட் ஊற வச்சுட்டு ஈவினிங் அரைச்சி எடுத்துக்கலாம். தாளிப்புக்கு பேனில் ஆயில் சேர்த்து ஆயில் நல்லா ஹீட் ஆனவுடனே கடலைப்பருப்பு, உளுந்து சேர்த்து நல்லா புரிஞ்சதும் கடுகு, பச்சை மிளகாய், பண்ணி வச்ச வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வந்ததும் மஞ்சத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ராஸ்மல் போன உடனே நம்ம அரைச்சி வச்ச மாவில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குழிப்பணியார சட்டியில் ஆயில் சேர்த்து ஆயில் நல்லா ஹீட் ஆன உடனே நம்ம கரைச்சி வச்ச மாவை குழிப்பணியார சட்டியில் ஊற்றிக்கலாம். இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணால் பணியாரம் ஒரு சைடு நல்லா வெந்திருக்கோங்க. அதே மாதிரி திருப்பி போட்டு இன்னொரு சைடு நல்லா பணியாரத்தை வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு சைடு குழி பணியாரம் கலர் மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்திருக்கு. இதே மாதிரி இன்னொரு சைடு நல்லா கலர் மாதிரி கோல்டன் ப்ரௌனாக வந்த உடனே நம்ம பணியாரத்தை எடுத்துடலாங்க. எனக்கு பர்சனலாக பணியாரத்துக்கு காஞ்ச மிளகாய் போட்டு தேங்காய் சட்னி ரொம்ப பிடிக்குங்க. உங்களுக்கு என்ன சட்னி பிடிக்குமோ நீங்கள் அது கூட ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, ஈஸியான சோள மாவு குழி பணியாரம் ரெடி. நீங்களும் உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.